நாம் இந்த காணொளியில் புள்ளியியலின் அடிப்படையில் ஒரு தகவலை கொண்டு பல்வேறு வகையான கோணங்களில் சிந்திப்பது எப்படி என்று பார்க்கப் போகிறோம். இங்கு நம்மிடம் ஒரு பெட்டி வரைபடம் இருக்கிறது. அடுத்ததாக ஒரு விருந்தில் கலந்து கொண்ட மாணவர்களின் வயது பட்டியல் உள்ளது. இப்பொழுது நாம் இந்த காணொளியில் செய்ய வேண்டியது என்னவென்றால், இங்கு நமக்கு அளிக்கப்பட்டுள்ள 5 வெவ்வேறு விதமான தகவல்களை கொண்டு இந்த மாணவர்களின் வயதை கூறப்போகிறோம். மேலும் இந்த தகவல்கள் சரியா தவறா என பார்க்க போகிறோம். எதற்கு போதுமான தகவல் இல்லை எனவும் கண்டறிய போகிறோம். தகவல்களுக்கான விடை என்பது எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். சரி, வாங்க நாம் அனைவரும் சேர்ந்தே செய்வோம். இங்கு முதல் கூற்று என்னவென்றால், அனைத்து மாணவர்களும் 17 வயதுக்குட்பட்டவர்கள் என்பதுதான். இப்பொழுது வலது பக்கமுள்ள இந்த பெட்டியை பார்க்கலாம். இதில் அதிகபட்ச வயது 16. ஆக எல்லோரும் நிச்சயம் 17 வயதிற்கு உட்பட்டவர்கள்தான். எனவே முதல் கூற்று மிகவும் சரியானதுதான். அடுத்த கூற்றை பார்க்கலாம். இங்கு 75% மாணவர்கள் 10 வயதிற்கு மேற்பட்டவர்களாக இருக்கிறார்கள். இந்த பெட்டியை பார்த்தால் நமக்கு தெளிவாக புரிவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இங்கு 10 என்பது இரண்டாவது கால் பகுதியின் தொடக்கத்தில் வருகிறது. இது இரண்டாவது கால் பகுதி. அதாவது 25% எண்கள் இந்த பெட்டியில்தான் வரும். தோராயமாக 25% எண்கள் இரண்டாவது கால் பகுதியில் இருக்கும். பிறகு இதே போல 25% எண்கள் மூன்றாவது கால் பகுதியில் இருக்கும். மேலும் மீதி 25% எண்கள் நான்காம் கால் பகுதியில் இருக்கும் என கொள்வோம். எனவே இங்கே கூறப்பட்டுள்ள 75% பேர் 10 வயதிற்கு மேற்பட்டவர்கள் என்ற கூற்று மிகவும் சரியானதுதான். இந்த பெட்டியை பார்த்தால் இங்கே 25% எண்கள் இந்த முதல் கால் பகுதியில் இருக்கும். இதனை தெளிவாக தெரிந்து கொள்ள மீதமுள்ள கூற்றுகளையும் பார்க்கலாமா? இந்த கூற்று சரியாக இருக்கும் என தோன்றுகிறது. இதை சில எடுத்துக்காட்டுகளுடன் பார்த்தால்தான் நமக்கு தெளிவாக புரியும். வெறும் கூற்றுகளை கொண்டு எத்தனை பேர் இங்கு இருக்கிறார்கள் என்பது நமக்கு தெரியாது. இதனால் இதனை காட்சிப்படுத்தி பார்க்கலாம். மேலும் இதனை நம்மால் காட்சிப்படுத்த முடிகிறதா என்பதையும் பார்க்க போகிறோம். நாம் இங்கே காட்சியை உருவாக்கலாம். இங்கே நடுவில் இருக்கும் எண் 13 இல்லையா? இதை இங்கே எழுதிக் கொள்ளலாம். 13ற்கு இரண்டு பக்கமும் 3 3 இடங்களை உருவாக்குவோம்.
இங்கு 10 என்ற எண்ணை குறிக்கலாம். அது 13க்கு கீழ் இருக்கும் இல்லையா? அதனால் அதை இங்கே எழுதலாம். அதேபோல 15 என்பது மேல் பகுதியில் இருக்கும் என்பதையும் இந்த படம் நமக்கு தெளிவாக காட்டுகிறது. சரி, அடுத்தது இங்குள்ள குறைந்த மதிப்பு 7. ஆக அதிக மதிப்பு 16 இல்லையா? இரண்டையும் குறித்துக் கொள்வோம். இங்கு 7, இங்கே 16. இது 10ஆக இருக்கலாம், இது 11ஆக இருக்கலாம், இது 12ஆக இருக்கலாம், இது 13ஆக கூட இருக்கலாம். இதனால் நடுநிலை மற்றும் எந்த விதமான மதிப்புகளும் மாறாது. எனவே 70% பேர் 10 வயதிற்கு மேற்பட்டவர்களில் 7 பேர் மட்டுமே 10 வயதிற்கு மேற்பட்டவர்கள். தொடர்ந்து மற்ற காட்சிகளை கொண்டு முயற்சி செய்து பார்ப்போம். இப்போது கொடுக்கப்பட்டுள்ள தகவலில் 10னை குறைக்க முயற்சி செய்யலாமா? நம்மிடம் 8 உள்ளது என வைத்துக் கொள்வோம். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. இந்த தகவலின்படி இதன் குறைந்தபட்ச மதிப்பு என்பது 7, அதிகபட்ச மதிப்பு என்பது 16. இரண்டு நடுநிலை எண்களின் சராசரி என்பது இரட்டைப்படை எண் மற்றும் நடுநிலை என்பது இரண்டு எண்களின் சராசரி ஆகும். எனவே இங்கு சராசரி என்பது 13 தான். இப்பொழுது இதன் சராசரி என்ன என்பது நமக்கு தெரியும். அடுத்ததாக இதன் சராசரி என்பது 10, இதன் சராசரி என்பது 15. இதை எதை கொண்டு உருவாக்கலாம்? இதற்கு பதிலளிக்க நாம் இதையும் உருவாக்கப் போவதில்லை. இது என்னவென்று நமக்கு தெரியும். 10 அல்லது அதற்கு பெரிய எண்ணாக இருக்கும். இங்குள்ள 75% 10ஐ விட குறைவு என்றால் அது 10 அல்லது அதற்கு பெரிதாக இருக்கும். எனவே இங்கு இருப்பது மிகச் சரியாக இருக்கிறது. மேலும் இதை தெளிவுபடுத்த இன்னும் சில மதிப்புகளை எடுத்து பயிற்சிகளை செய்து பார்ப்போம். இங்கு உள்ளவற்றில் 9 மற்றும் 11ஆக கூட இருக்கலாம், 12 மற்றும் 14ஆக கூட இருக்கலாம், 14 மற்றும் 16ஆக கூட இருக்கலாம். இதை நீங்கள் எவ்வாறு வேண்டுமானாலும் சிந்தித்துக் கொள்ளலாம். படத்தில் உள்ள தகவல்களை கொண்டு பார்க்கும் பொழுது இது மிகவும் சரியானதாகத்தான் இருக்கும். இப்போது விருந்தில் கலந்து கொண்டவர்களில் 7 வயதினை கொண்டவர்கள் எத்தனை என்பது நமக்கு தெரிய வருகிறது. ஒரே ஒரு 7 வயதினர் மற்றும் ஒரே ஒரு 16 வயதினர். இதுதான் அடுத்த கூற்று. இதில் ஒரே ஒரு 16 வயதினர் தான் உள்ளனர். எனவே இந்த இரண்டும் இந்த படத்தில் உள்ள தகவலின்படி மிகவும் சரியானது.
சரி இல்லாத ஒன்றை நம்மால் உருவாக்க முடியுமா? நமது நடுநிலை 13 எனலாம். நடுநிலை 13. அதன் பிறகு 1, 2, 3, 4, 5, 1, 2, 3, 4, 5, இது 10 ஆகும். இந்த கீழ்ப்பகுதியின் நடுநிலை என்பது 15 ஆகும். இது 7, இது 16, இது 7 ஆகவும் இருக்கலாம். இது 7, 8, 9 மற்றும் 10 ஆக இருக்கலாம். இது 16 ஆக கூட இருக்கலாம். நாம் இந்த தகவல்களை உருவாக்கிவிட்டோம். இது 10, 11, 12, 13 எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். இது 13, 14, 15 எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். இதில் உள்ள அடிப்படை என்னவென்றால் இது பல ஏழுகளை கொண்டுள்ளது. பல 16களை கொண்ட தகவல் இருக்கலாம். ஒரே ஒரு 7 அல்லது 16 கொண்ட தகவல் இருக்கலாம். எனவே இரண்டு தகவலும் நமக்கு என்னவென்று தெரியாது. இப்பொழுது அடுத்த கூற்றினை பார்ப்போம். சரியாக பாதி மாணவர்கள் 13ஐ விட பெரியவர்கள். இங்கு உள்ளதை பார்த்தால் அதில் 7இல் 3 பேர் 13 வயதிற்கு மேற்பட்டவர்கள். எனவே இது சரிபாதி என கூறிவிட முடியாது. 3/7 என்பது 1/2 இல்லை. இங்கு குறிப்பிடப்பட்டுள்ள 1 என்பது சரியாக பாதிக்கு மேற்பட்டோர் 13ற்கு அதிகமானோர். இங்கு இரட்டைப்படை எண் உள்ளது. இது சரிபாதி. இது சரியாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது அல்லது தவறாக வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. மீண்டும் இது இல்லாமலும் இருக்கலாம். இது மிகவும் சுவாரஸ்யமாக இருந்திருக்கும். நாம் இதை ஏன் செய்தோம் என்றால், புள்ளியியல் வழியாக பார்த்தால் சில சமயம் புரிந்து கொள்வதற்கு எளிதாக இருக்கும் என்பதால் தான் இது அப்படி கூறுகிறது. வெவ்வேறு வகையான கூற்றுகளைப் பற்றி தொடர்ந்து சிந்திப்பது அவசியமாகிறது. மேலும் புள்ளியியலில் எது முக்கியம் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். முதலாவதாக எது தெரியாது என்பது முக்கியம். எந்தவிதமான தகவல்களை கொண்டும் உறுதியாக கூற முடியாது என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும்.